வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, சீர்திருத்தம். குழந்தை பருவம் முதல் முதுமை வரை மானிட வாழ்வை முழுமையான சீர்திருத்தத்திற்கு உள்ளாக்க வேண்டும். குழந்தை வளர்ப்பு, கல்வி, தொழில், உழவு, இயந்திரத் தொழில், பொருளாதாரம், அரசியல் முதலிய துறைகளில் எல்லாம் அச்சீர்திருத்தம் பரவ வேண்டும் என்பது நம் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய கனவு, அவர்களுடைய அருள்வாக்கு. ஆம், நாமும் சீர்திருத்தம் செய்வோம். அது என்னவென்றால், குழந்தை பருவம் முதல் முதுமை வரை மானிட வாழ்வை முழுமையான சீர்திருத்தத்திற்கு உள்ளாக்க வேண்டும். ஆம், குழந்தைகளுடைய மனதில் நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும். அது அவர்களுடைய வாழ்வில் முதுமை வரை அவர்களை நல்ல ஒரு பக்குவமான மனிதர்களாக மாற்றி அவர்களை ஒரு செம்மையான வளமான மனிதர்களாக மாற்ற வேண்டும். அதே போல குழந்தை வளர்ப்பு, கல்வி, எவ்வாறு ஒரு குழந்தை எவ்வாறு ஒரு விதையானது நல்ல நிலத்தில் விழுந்து சிறப்பான மரமாக விருட்சம் எடுத்து வருகிறதோ, அதுபோல குழந்தை வளர்க்கப்படும் இடத்திலிருந்து அந்த குழந்தை கல்வி கற்றல், தொழில், அதனுடைய இயல்பான தொழில் மற்றும் குலத்தொழில் இவைகளை சரியான முறையில் செய்து உழவுத் தொழில், இயந்திரங்களை மீட்டும் தொழில், பொருளாதாரம், அரசியல் முதலிய அனைத்து துறைகளிலும் நல்ல ஒரு பகுத்தாய்வாளராக குழந்தைகளை வளர்த்து இளம் பருவத்திலிருந்தே அவர்களை நல்ல முறையில் சீர்திருத்த நெறியோடு வளர்க்க வேண்டும். அந்த சீர்திருத்தத்தை நல்ல முறையில் பக்குவமாக மக்களிடம் எடுத்துச் சொல்லி அதை பரவ செய்ய வேண்டும். இதுதான் சீர்திருத்தம். நண்பர்கள் அனைவரும் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.